Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் தமிழ்நாடு பாஜகவின் துணைத் தலைவர் திரு dolphin Sridhar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்
சார். இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு இந்தியா முழுக்கவே பேச பொருளா இருக்கு. அது தேவையானது அப்படின்னு சில பேர் பாஜக ஆதரவாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. போலி வாக்காளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதை நீக்கணும் அப்படிங்கிறது தேவையானதான். ஆனா அது இவ்வளவு சீக்கிரம் பண்ணணுமா சார்? ஒரு மாசத்துக்குள்ள பண்ணணும் அப்படின்னு ஒரு நெருக்கடி தான் ஏற்படுத்துது மக்களுக்கு.
இல்லை, ஜனநாயகத்தினுடைய அடிப்படை வந்து ஜனநாயகத்தினுடைய நமக்கு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு குடிமகனுடைய உரிமை, அவன் வாக்களிக்க வேண்டிய அவனுக்கான வாக்களிக்கிறதுக்கான உரிமை இருக்கு இல்லையா? அவன் வாக்களிக்கிறது அவனுடைய வாக்களிக்கிற உரிமை ஏதாவது ஒரு இடத்துல பாரத நாட்டில் ஏதாவது ஒரு இடத்துல அவனுடைய வாக்களிக்கிறதுக்கான உரிமை இருக்கணும். இப்போ இது ஏதோ இந்த எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்றோம் இல்லையா, இது வந்து சிறப்பு தீவிர திருத்தம். இது ஏதோ நேத்திக்கு இந்தியாவில் அறிமுகப்படுத்தின மாதிரியும் பீகார் தேர்தலுக்கு முன்னாடி இது அறிமுகப்படுத்தின மாதிரியும் ஒரு மாயையை, ஒரு பொய்யான விஷயத்தை திரும்ப திரும்ப எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக இந்த இண்டி கூட்டணியில் இருக்கவங்க. இது இது பதிமூணாவது திருத்தம் நடக்க போறது. இது மாதிரி ஏற்கனவே எல்லா பிரதமர்கள், அது நேரு காலத்துல இருந்து இந்திரா காந்தி அவர்கள் காலத்திலும் சரி, அதன் பிறகு நம்மளுடைய நரசிம்மராவ் அவர் காலத்துல, அடல்ஜி காலத்துல, எல்லா பிரதமருடைய காலத்திலும் இதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கு. பன்னிரெண்டு பதிமூணு முறை நடந்திருக்கு. கடைசியா ரெண்டாயிரத்தி ரெண்டுல நமக்கு நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி அஞ்சுல. இப்ப அந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷத்துக்கு நடுவுல புதுசா இப்ப நடக்குது. காரணம் என்ன, ஒவ்வொரு வருஷமும் எஸ்எஸ்ஆர்னு ஒண்ணு நடக்குது, ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன். அதுல என்ன பண்ணுவாங்க, ஜனவரி மாதத்துல ஒரு பட்டியல் வெளியிடுவாங்க. அதன் பிறகு ஒவ்வொரு தடவை நம்ம தேர்தலுக்கு பதினெட்டு வயதானவர்களை நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக சேர்க்க முடியும். அப்ப சேர்க்கும் பொழுது அது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சமயத்துல வந்து அடிஷ்னலாக அதுக்கு வந்து கொடுப்பாங்க, கூடுதலான ஒரு இணைப்பு மாதிரி கொடுப்பாங்க. அதுதான் வந்து தேர்தல் பட்டியலாக, இது வாக்காளர் பட்டியலாக இருந்தது. இப்ப இந்த சிறப்பு தீவிர திருத்தம் மிக மிக அவசியம். ஏன்னு சொன்னா, தேர்தல் நடக்க இருக்கிற மாநிலங்கள்ல, குறிப்பாக வர இருக்கிற மாநிலங்கள்ல ஒரு நேர்மையான சுத்தமான வாக்காளர் பட்டியல் இருப்பது அவசியமா அவசியம் இல்லையா? காரணம் என்னன்னா, தமிழகம் போன்ற மாநிலங்கள்ல இந்த தேர்தல் நேரங்கள்ல பல குளறுபடிகள் இருக்கும். தேர்தல் நாள் அன்றைக்கு குறிப்பாக நான் வசிக்கிற தென்சென்னை பகுதியில, வேளச்சேரி பகுதியில எல்லாம் பல ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள், அவர்கள் எங்களுடைய அபிமானமான ஆதரவான தேசிய வாக்காளர்களாக இருந்தாலும் கூட அவர்களுடைய பேரெல்லாம் லட்சக்கணக்கில் நீக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக கோயம்புத்தூர் போன்ற பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் வலுவாக இருக்கிறதோ, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிற இடத்துல எல்லாம் லட்சக்கணக்கான வாக்காளர்களோட பேர் நீக்கப்பட்டிருந்தது. பல விஷயங்கள்ல ஒரே வாக்காளர், இப்ப வேளச்சேரி தொகுதியில நாங்க ஒரு கணக்கு எடுத்தோம், அதுல நாலாயிரத்தி நானூத்தி எண்பது பேருக்கு மேல அவங்களுக்கு ரெண்டு இடத்துல இருக்கு, மூணு இடத்துல இருக்கு, ஒரே பேரு
ம். அத நீக்கப்படாமல் இருக்கு.
நீக்கப்படாமல் இருக்கு.
ம்.
இப்ப நீங்க மூணு லட்சத்தி பதினேழாயிரம் வேளச்சேரி தொகுதியில இருக்குன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா உண்மையான பாத்தீங்கன்னா நான் இந்த கடந்த ரெண்டு நாளா இந்த பிஎல்ஓட என்னுடைய இருநூத்தி பதினாலு அந்த வாக்குச்சாவடி பகுதியில நேத்துக்கும் இன்னைக்கும் நீங்க வருவதற்கு முன்ன கூட நான் அந்த அந்த படிவம் கொடுக்கிற வேலையில இருந்தேன்.
ம்.
அந்த பட்டியல் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த வேலையில பிஎல்ஓ அதிகாரி கூட சேர்ந்து நானும் கொடுத்தேன். பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு நாள்ல நான் காலையில ஒரு ரெண்டு மணி நேரம், இன்னைக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துல இறந்து போனவர்கள் மற்றும் நிரந்தரமாக அங்க இங்கிருந்து போனவங்க அவங்களுடைய பட்டியல் மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது பேர் இருந்தது இந்த ரெண்டு நாள்ல.
குடிபெயர்ந்தவர்கள். ம். ம்.
இது ஒரு வாக்குச்சாவடியில.
ஓகே. சார், இத நீக்கப்படணும் அப்படிங்கிறது கட்டாயமானது, அவசியமானது தான்.
ஆக
ஆ ஆனா இந்த ஒரு மாசத்துக்குள்ள பண்ணணும். இந்த தேர்தலுக்கு நாலு மாசம் தான் இருக்கு. அந்த நேரத்துல இத பண்ணணும். அதுக்கு டைம் வந்து ஒரு மாசம் தான் தராங்க அப்படின்னும் போது நமக்கு நெருக்கடி உள்ளாக்குறது தானே.
பாருங்க, இல்ல தேர்தல் நெருங்கும் பொழுது தேர்தலில் ஒரு சுத்திகரிக்கப்பட்ட சுத்தமான நேர்மையான வாக்குச்சாவடி வாக்காளர் பட்டியல் இருப்பது அவசியமா அவசியம் இல்லையா?
போன நாடாளுமன்ற தேர்தல்ல இருக்க வேண்டியது அவசியமா இல்லையா?
இல்ல, அவசியம் இருந்தது.
ஆ.
ஆனா இப்ப அது அதுதான் அந்த எஸ்எஸ்ஆர் ரெகுலரா நடந்து கொண்டே இருந்தது.
ம்.
இப்ப நிர
இல்ல, அந்த எஸ்ஐஆர் நம்ம ஏன் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடத்தல?
இல்ல, அதுதாங்க தேவைப்படுற, அது நடத்தி இருக்கணும்னா கூட நான் அது இப்ப நடத்த இப்ப நடத்துறதுனால அப்பயா நடத்தலைன்னு சொல்றது சரியான வாதமா இருக்காது.
ம்.
நான் என்ன சொல்றேன், இப்பயாவது நடத்துறாங்கல்ல, அதுக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுப்போம்.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுல தான் சிவாஜி கணேசன் அவருடைய ஓட்டை போட்டுட்டாங்க தெரியுமா? நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவர் பேர் வி சி கணேசன் இருந்தது, யார் யாரோ ஓட்டு போட்டு போட்டாங்க.
ம்.
தமிழ்நாட்டுல தான் மிக மோசமான கள்ள ஓட்டு கலாச்சாரம் அதிகமா இருக்கு தமிழ்நாட்டுல.
ம்.
இது நம்ம ஒரு தடவை மறைந்த முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் வந்த போது நினைக்கிறேன், நானே அந்த தேர்தலில் சந்திச்சேன்.
ம்.
அந்த மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் வேட்பாளர் தேர்தலில் நூத்தி ஐம்பத்தஞ்சு வார்டு மொத்தம் இருந்தது அப்ப.
ம். ம்.
அப்ப தொண்ணூத்தி ஒன்பது வார்டுக்கு மறுதேர்தல் நடத்தப்பட்டது. காரணம் என்னன்னா எல்லாம் கள்ள ஓட்டு கலாச்சாரம்.
இல்ல சார், எல்லாருமே எஸ்ஐஆர் வேணும்னு தான் சொல்றாங்க. ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, அ ரொம்ப சீக்கிரமா இத வந்து பண்ண சொல்றீங்க. எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து போதிய அவேர்னஸ் ஒண்ணும் ஏற்படுத்தாம, டைரக்ட்டா வந்து எ எலக்ஷன் கமிஷன் வந்து இத செய்யறதுனால, அ மக்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் கேட்கிறேன்.
எந்த மக்களுக்கு எந்த நெருக்கடியுமே இல்லை.
ம்.
அதிகாரிகள்லாம் அழகா பிஎல்ஓ வந்து அவங்களுக்கு படிவம் கொடுக்குறாங்க.
ம்.
அந்த படிவத்துல கியூஆர் கோட்ல அவங்க ஸ்கேன் பண்ணிக்கிறாங்க.
ம்.
யாருக்கு படிவம் கொடுத்தோன்னு தெரியுது அவங்களுக்கு.
ம்.
யார் உண்மையில இறந்து போனவருடைய வாக்கை நீக்க வேண்டும், யார் நிரந்தரமாக குடிபெயர்ந்திருக்காங்க அல்லது புதிதாக இங்க வந்திருக்காங்க ஆனா அவர்களுக்கு வாக்குரிமை இல்லாம இருக்கு இது வரைக்கும், அது எல்லாவற்றுக்குமான இது வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்கிறது தான் நாங்க பாக்குறோம்.
ம். சார், பிஎல்ஓ எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்க.
பி அதுதான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய எங்களை மாதிரி கட்சிகளுடைய பிஎல்ஏ டூ என்ற முகவர்கள் இருக்கும்.
ஆனா ம். ம்.
நாங்கெல்லாம் அதனுடைய நான் வேளச்சேரி பகுதியினுடைய பிஎல்ஏ ஒன்னாக இருக்கிறேன்.
ம்.
நாங்க இருநூத்தி அறுபத்தி ஒரு பூத்துக்கும் எங்களுடைய பிஎல்ஏ டூ நியமிச்சிருக்கோம்.
ம்.
அதே மாதிரி அரசியல் கட்சி தலைவருடைய அனைத்து அரசியல் கட்சியினுடைய பிஎல்ஏ டூவும் அந்த பிஎல்ஏ அதிகாரியும் சேர்ந்து வாக்காளர்கிட்ட நேரடியா போறோம்.
இல்ல, எல்லாம் கரெக்ட்டா இருக்கு. அப்படின்னும் போது நேத்து ராகுல் காந்தி குற்றம் சாட்டுறாரு. ஹரியானாவுல அந்த பிரேசில் மாடல் போட்டோ வச்சு தொண்ணூத்தி ஒன்பது பூத்துல வாக்கு சேர்த்திருக்காங்க. அது எப்படி நடந்திருக்கும்?
ராகுல் காந்தி பேசுறத ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணுமான்னு எனக்கு தெரியல.
இல்ல சார், பெரிய குற்றச்சாட்டு சார் அது.
இல்ல, அவர் சொல்றது எல்லாமே பொய்.
சார், ஓட்டர் லிஸ்ட் எடுத்து காமிக்கிறாரு.
அதாவது அது எல்லாம் அதாவது எல்லாம் ஃபேக்குன்னு சொல்றேன். அவருக்கு அந்த அளவுக்கு கூட அடிப்படை புரிதல் இல்லாம இன்னைக்கு ஒரு தேர்தல்ல ஒரு வாக்குச்சாவடியில் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தடவை ஒரு ஆள் ஓட்டு போட்டாங்கன்னு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தடவை யாராவது ஓட்டு போட முடியுமா?
அந்த பேர் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வாட்டி இருந்திருக்கு.
அது அவங்க அது எப்படி முடியுங்க?
அவங்க பேர்ல வேற ஒருத்தர் ஓட்டு போட்டிருப்பாங்க.
அந்த அப்ப அப்ப அரசியல் கட்சி, இப்ப காங்கிரஸ் கட்சியினுடைய அரசியல் முகவர், அந்த அந்த கட்சியினுடைய பூத் ஏஜென்ட் என்ன பண்றான்?
சார் அஞ்சு
அப்ப ஒரு நபர் வந்து ஒரு நபருடைய பேர்ல இன்னொருத்தர் போய் போடும்போது அப்ப அந்த காங்கிரஸ் கட்சி அங்க இல்லவே இல்லைன்னு அர்த்தம், யாருமே இல்லைன்னு அர்த்தம்.
சார் ம்.
அது எப்படி போட முடியும்?
சார் சார் அவங்க ம்.
அதாவது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி நினைச்சாதான் கள்ள ஓட்டு போட முடியும்.
ம்.
ஆகையினால அந்த அந்த தொகுதியில காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்கு. அவர் குறிப்பிட்ட தொகுதியில ஹரியானாவில காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர் எப்படி இதெல்லாம் ஒரு விஷயம்னு பேசுறாரு? ரெண்டாவது, அவர் இப்ப சொன்ன எல்லாத்தையுமே ஒரு ஒரு அவர் அந்த வாக்காளரே மறுத்திருக்காரு. அந்த அந்த அவர் காட்டின அடையாள அட்டை என்னுடைய வாக்காளர் அட்டையே இல்லை, அதுல இருக்க
எனக்கே தெரியாம என்னோட பேர்ல ஒரு ஓட்டர் ஐடி இருக்கு.
அதுதாங்க ஃபேக்குங்க. இப்ப இன்னைக்கு இருக்கிற யுகத்துல எல்லாத்தையும் போட்டோஷாப்ல எது வேணாலும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக எதை வேணாலும் உருவாக்க முடியும்.
ம். ம்.
அதெல்லாம் ஒரு ஆதாரம்னு தூக்கிட்டு எதை வேணாலும் உருவாக்க முடியுங்க.
ஓட்டர் ஐடி எடுத்து ஓட்டர் ஐடி உருவாக்கிட்டாங்க. அதான் ஓட்டர் ஐடி உருவாக்கி நீங்க போய் போட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்றாங்க.
எங்க எது ஒரு அதுதான் அதுதாங்க கள்ள ஓட்டை தடுக்கணுன்றதுக்காக தான் இந்த முயற்சியே எடுக்கிறோம். அந்த எஸ்ஐஆர் கள்ள ஓட்டை தடுக்கணும்.
ஏய் ம்.
ஏன்னா ஒருத்தனுக்கு ஒரு ஓட்டு தான் இருக்க முடியும், அதை வந்து ஃபில்டர் பண்ண முடியும். இப்ப இப்ப தவறான நபர்கள் வாக்காளர் பட்டியல இருந்து எடுக்க முடியும், அதற்கான வாய்ப்பு தான்.
ம். ம்.
எஸ்ஐஆரும் வேணாம், ஆனா ஓட்டு பதிவு ஓட்டு வாக்காளர் பட்டியல சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு, குழப்பம்.
ம்.
நாங்களே சொல்றோமேங்க, நான் தான் சொல்றேனே, ஒரு தொகுதியில வேளச்சேரியில நாலாயிரத்தி நானூத்தி சொச்சம் பேர் வந்து டூப்ளிகேட் இருக்காங்க.
இல்ல சார், எஸ்ஐஆர் வேணும். எஸ்ஐஆர் வேணாங்கிறதுல யாரும் மாற்று கருத்து இல்ல. எஸ்ஐஆர் வேணும். ஆனா அது சீக்கிரம் சீக்கிரமா பண்றீங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பண்ணாம நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா பண்றீங்க.
ஏங்க இல்லைங்க, சரி, நாடாளு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர் இல்ல, முப்பத்தொன்பதும் ஜெயிச்சது தப்பு தான், கள்ள ஓட்டு போட்டு தான் பண்ணோம், அதனால நாங்க ராஜினாமா பண்றோம்னு திமுக சொல்லுவாங்களா?
ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலை நீங்க வெற்றி பெறறதுக்கு இதெல்லாம் தேவைப்பட்டது. ம். ம்.
சொல்லுவாங்களா? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது ஜெயிச்சாங்கல்ல, எஸ்ஐஆர் இல்லாத பட்டியல் வந்து இது இது சரியில்லை, இதுல நாங்க வெற்றி பெற்றது நாங்களே ஒத்துக்க முடியாது, நாங்க முப்பத்தொன்பது பேரும் ராஜினாமா பண்றோம், பண்ணுங்க, பண்ணிட்டு சொல்லுங்க எஸ்ஐஆர் வைக்கிறது வரவேற்குங்க. எங்க எதுக்கு நீங்க வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, வாக்காளர் பட்டியல குழப்பம் இருக்கு, ஒரே ஒரு பிளாட்ல வசிக்கிறவங்க ஒன்பது பூத்துல இருக்காங்க, அது எப்படி இருக்க முடியும்? கணவன் ஒரு பூத்துல இருக்காரு, மனைவி ஒரு பூத்துல இருக்காங்க. இப்ப நம்ம குடும்பத்தை எல்லாம் நம்ம மேப் பண்றோம், ஒவ்வொரு குடும்பமாக சேர்த்து ஒரே வாக்குச்சாவடியில போடணும்னு சொல்றோம். ஒரு பிளாட் இருக்குன்னு சொன்னா அதுல இருக்கிற ஆயிரம் ஓட்டும் ஒரு வாக்குச்சாவடியில இருந்தோம்னு வச்சுக்கோங்க, தேர்தல் நேரத்துல அவங்களுக்கு சுலபமாக வாக்களிக்க முடியும். கடைசி நேரத்துல நீங்க அந்த பட்டியல் எடுத்துட்டு அந்த பள்ளிக்கூடத்துக்கு போய் தேடுறாங்க, ஒருத்தவங்களுக்கு ஒரு இடத்துல இருக்கு, இன்னொருத்தவங்க அந்த இடத்துல இருக்கும்போது அலைக்கழிக்கப்படும் பொழுது அவங்க அந்த வாக்களிக்க போறதே அவங்க விட்டுறாங்க, பரவாயில்ல அடுத்த தடவை பாத்துக்கலாம்னு. ஸோ இதெல்லாம் ஒரு அடிப்படையான வாக்காளருடைய உரிமை, ஜனநாயக கடமை, வாக்களிக்கணும். அப்ப அதற்கான வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்திலும் அரசாங்கத்துடைய கடமை. அதை தான் தேர்தல் ஆணையம் சொல்லுதே தவிர, இப்ப அரசியல் கட்சியாக நாம் இருந்து கொண்டு அரசியல் கட்சியினுடைய அடிப்படை உரிமையாக வாக்காளருக்கான வசதி ஏற்படுத்தி கொடுப்பதற்கு கூட முடியாது என்று சொன்னால், இதுல அரசியல் அற்பத்தனமான அரசியலை செய்வதுதான் இந்த இந்தி கூட்டணி. இந்தி கூட்டணியுடைய தலைவர் தமிழ்நாட்டில் துரதிருஷ்டவசமாக ஸ்டாலின் அவர்களுக்கு எதற்காக ராகுல் காந்தி போடுறாரு, ராகுல் காந்தி பேசுறது எல்லாமே பிஹெச்டி வாங்கினவர் பொய் சொல்றதுலையும் மன்னிப்பு கேட்கறதுலையும் பிஹெச்டி வாங்கினவர் ராகுல் காந்தி. இந்தியாவுல அப்படி ஒரு மோசமான ஒரு அரசியல் தலைவர் இருப்பது துரதிருஷ்டவசமானது. அதுதான் நான் சொல்ல முடியும். ராகுல் காந்தியை பத்தி அவர் எல்லா விஷயத்திலையும் பொய் சொல்லியிருக்காரு. என்ன ஒண்ணு ரெண்டு இல்லை, நூறு விஷயம் அடுக்க முடியும். அவர் சொன்னது ரஃபால்ல இருந்து ஆரம்பிச்சு, ரஃபேல்ல ஊழல் அதுல இது ஆரம்பிச்சு ஒண்ணு கூட அவர் வந்து இது உண்மைன்னு சொல்லல, எல்லாவற்றும் பொய் என்று நிரூபிக்கப்பட்டது. அது வந்து இந்த பெகாசஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே அது அவர் சொன்னது எல்லாமே ஃப்ராடு பொய்ன்னு ஆரம்பிச்சிருச்சு.
சரி, ஓகே சார்.
அவரு மன்னிப்பு கேட்டுக்கிறான், மன்னிப்பு கேட்டுக்கிறான், மன்னிப்பு கேட்டுக்கிறான், இது வரைக்கும் நூறு தடவை மன்னிப்பு கேட்டார்.
ம்.
இது ரெண்டுல தான் சாதி சாதி சாதனை பண்ணியிருக்காரு ராகுல் காந்தி.
சரி, ஓகே.
மிகப்பெரிய பொய்யர், மிகப்பெரிய மன்னிப்பு கேட்கறதுல வல்லவர்.
ம்.
இதை தாண்டி அவரை பத்தி பேசி அவர் நேரத்தை வீணாக்குறது வேஸ்ட்.
சரி. சரிங்க. அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அடுத்து என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்து அதிகமா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வாக்குரிமை கொடுக்கறது கொடுப்பது மூலமாக அங்க பாஜகவோ இல்ல காங்கிரஸோ ஒரு தேசிய அடையாளம் தான் அதிகமா அவங்க அவங்களுக்கு வந்து கை தெரியும், இல்ல தாமரை தெரியும். அது ரெண்டு தான் ஓட் பண்ணுவாங்க. தமிழ்நாடு கலாச்சாரம் ஒண்ணு இருக்கு. இங்க திராவிட ஐடியாலஜி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. எங்களோட மாநில ஐடென்டிட்டி வந்து நாங்க விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அங்க வந்து புலம்பெயர்றவங்க எல்லாருமே வந்து பிஜேபிக்கும் காங்கிரஸ் தான் ஓட்டு போடுவாங்கன்னாலும் காங்கிரஸ் கட்சி அவங்க கூட்டணியில தான் இருக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டா கூட ரெண்டாவது அது அது அதுதாங்க.
ஆனா அவங்க இப்ப வீக்கா இருக்காங்க. இப்ப பாஜக தான் ஓட்டு போடுவான்னு சொல்றாங்க.
அப்ப திமுக தோல்வி முகத்துல இருக்குது என்பதை இதை எதிர்க்கிறது மூலமாக தெரியுது.
ம்.
அதுதான் ஸ்டாலின் அவருடைய முகத்துல இருக்கிற பயம் புரியுது.
இல்ல அது நியாயமானே கேக்குறாங்க.
நியாயமே கிடையாது இதுல. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, புலம்பெயர் தொழிலாளர்கள்னா ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாசம் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு போறது இருக்கு.
ஆ. ம். ம்.
ஆனா மாத கணக்குல வருட கணக்குல இங்கேயே இருக்கிறாங்க. அவர்களுக்கு நீங்க ஆதார் அட்டை கொடுத்துருக்கீங்க, அவர்களுக்கு கொடுத்தனும் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதமான உரிமைகளும் கொடுத்துருக்கீங்க. தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்க வேண்டிய எல்லாமே கொடுத்துருக்கீங்க. அது அரசாங்கத்தினுடைய அடையாள அட்டைகள் எல்லாம் கொடுத்துருக்கீங்க.
ம்.
இப்ப அவங்க பல வருஷங்களாக இங்கேயே இருக்கிறாங்க.
ம்.
அவர்களுக்கு ஒரு இடத்துல தான் வாக்குரிமை இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்தியாவில் ஏதாவது ஒரு இடத்துல, ரெண்டு இடத்துல இருந்தா சட்டப்படி தவறு.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து இங்க ஒரு மாநிலத்துல இருந்து இங்க வந்துட்டாங்க.
ம்.
இங்க வந்து பல வருஷமாக இருக்கிறாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு இங்க வாக்களிக்க அங்க வாக்களிக்கிறது உரிமை இல்லை. அப்ப ஏதாவது ஒரு இடத்துல அவங்க வாக்களிக்கணுமா இல்லையா? இது நான் சொல்லல, இது ஒரே ஒரு விஷயம்.
சார், தேர்தல் வந்தா சொந்த ஊர்ல போய் ஓட்டு போட்டு வர போறாங்க.
அது முடியாது. அதுதாங்க ஒரு சில நிரந்தரமாக ஒரு இடத்துக்கு வந்துட்டவங்க தேர்தல் அன்னைக்கு மட்டும் போய் அந்த இடத்துல வா வாக்களிக்கணும்ன்றது வாக்களிக்க முடியுமான்றது நடைமுறை சாத்தியம் இல்லாத விஷயம்.
ஏன்? ம்.
ரெண்டாவது விஷயம், ரெண்டாயிரத்தி பதிமூணுல அப்ப இருந்த பிரதமர் மன்மோகன் சிங் அவருடைய அரசாங்கத்துல இதே மாதிரி தேர்தல் ஆணையத்தினால ஒரு ஃப்ரீக்வன்சி ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின் ஒரு ஒரு தேர்தல் ஆணையத்தினால வெளியிடப்பட்டது.
ம். ம்.
அது அப்ப இருந்த பிஐபி பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ அனுப்பியிருக்காங்க.
ம். ம்.
அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் இருக்கு இல்லையா, அதன் பிரகாரம் ஏதாவது ஒரு இடத்துல பாரத நாட்டுல அவருடைய ஒரு இடத்துல தான் அவருடைய வாக்களிக்கிற உரிமை இருக்கணும்.
அது கரெக்ட் சார். நான் இப்ப என்ன நான் இப்ப என்ன கேக்குறேன்னா, இங்க வந்து செட்டில் ஆகுறாங்கன்னா இங்க வாக்குரிமை கொடுக்கல, எந்த பிரச்சனையும் இல்ல.
ஆமா, இப்ப நான் ஒரே ஒரு என்ன முடிக்கல, நான் சொல்றேன்.
ம். ம்.
மும்பையில சயான் கோலிவாடான்ற பகுதியில் மூன்று முறை எம்எல்ஏவும் மூன்று முறை அந்த மும்பையினுடைய மாநகராட்சி உறுப்பினராகவும் இருக்கிறவர் ஒரு தமிழர், உங்களுக்கு தெரியுமா?
ம். ம். ம்.
அங்க அங்க கேப்டன் தமிழ்ச்செல்வன் இருக்காரு.
ம்.
கிட்டத்தட்ட அங்க இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் அவருக்கு லட்சக்கணக்கான ஆஹ் தான் சொல்றேன்.
இல்ல சார், அவங்க அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்ல. ஆ ஆனா இங்க இருந்துட்டு கொஞ்ச நாள்ல போயிட போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதுக்கு இங்க வாக்குரிமைன்னு கேக்குறாங்க.
நீங்க யார் முடிவு பண்றது? நீங்க அதுதாங்க, நீங்க யார் முடிவு பண்றீங்க?
ம்.
அவங்களுக்கு அங்க வாக்குரிமை இல்லை, அவங்க நிரந்தரமாக அங்கிருந்து இங்க வந்துட்டாங்கன்னு சொன்ன பிறகு எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்க வாக்குரிமை கொடுத்துதானே ஆகணும்.
ம்.
நாம டெல்லியில போய் நான் பார்த்தேன், இந்த இந்த தேர்தலுக்கு போயிருந்தேன், சட்டமன்ற தேர்தலினுடைய இப்ப நடந்த சட்ட கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு நான் போயிருந்தேன்.
ம்.
அங்க ஜங்புரா தொகுதியில இருபதாயிரம் பேருக்கு மேல நம்மளுடைய தமிழங்க இருக்காங்க, எல்லாரும் அங்க ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க.
ம். இல்ல சார், அதான் அவங்க அங்கேயே செட்டில் ஆனவங்க அவங்கள போடுறாங்க. ஆ.
அதுதாங்க, அப்படியே நீங்க கணக்கு எடுக்க முடியாது.
ம்.
இப்ப அவங்க பல வருஷமாக அங்க இருக்காங்க, அவங்களுக்கு அங்க வாக்குரிமை இருக்கு. அவங்க எங்கேயாவது ரெண்டு இடத்துல கிராமத்துலயும் அவங்களுக்கு வாக்குரிமை இருக்கும், தமிழ்நாட்டிலையும் இருக்கும், டெல்லியிலும் இருக்கும்னு சொல்றது தேர்தல் நடைமுறைக்கே சரியில்லாத விஷயம்.
இத வச்சு ம்.
அது சட்டப்படியும் தவறு,
இல்ல சார், இதை வச்சா ஒரு லீகலா நம்ம ஆர்கனைஸ்டா ஒண்ணு பண்ண முடியும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. எப்படின்னா, இப்ப பீகார்ல எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா பீகார்ல ஒரு ஓட்டர் ஐடி வாங்கிட்டு அவங்க அங்க வாக்கு செலுத்த முடியும். இப்ப தமிழ்நாட்டுல இன்னொரு ஆறு மாசத்துல வரப்போகுதுன்னா தமிழ்நாட்டுல வந்து அப்புறமா ஓட்டர் ஐடி வாங்கி அப்புறமா வாக்கு செலுத்த முடியும்.
முடியாது. அதுதான் அதுக்கு அது அதுதான் அதுதான் முடியாதுங்க.
அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல பயன் பண்ண முடியுமான்னு கேக்குறாங்க. ம்.
தமிழ்நாட்டுல நீங்க வந்து உடனடியா இப்ப இருக்கிற அந்த பிஎல்ஓ கொடுக்குற படிவம் இருக்கு இல்லையா, எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுல அதுல தெளிவா போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல கடந்த தேர்தலில் எங்க ஓட்டு போட்டீங்க, ஓட்டு போடலைன்னா உங்க அப்பா அம்மா எங்க உங்களுடைய ஆதார் ஐடி ஏதாவது இருக்கா?
ம். அவங்க பீகார்ல ஓட்டு போட்டிருந்தா கூட தமிழ்நாட்டுல வாங்கலாம் இல்லையா?
ஆமா, எங்க அதுதான் காமிக்கணும். நீங்க அதை மாதிரி காமிச்சு எங்கேயாவது ஒரு இடத்துல தான் உங்களுடைய வாக்குரிமை வர முடியாது.
ம். அதான் சார், பீகார்ல போட்டுட்டு அப்புறமா இங்க வந்து தமிழ்நாட்டுல போட முடியும்ன்றாங்க.
இப்ப ஒரு முடியாது, வாய்ப்பே இல்லை.
ஏன்?
ஏன்னா பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
ம். ம்.
அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல யாராவது ஒரே ஒரு ஆள் போயிட்டு வழக்கு போட்டிருக்காங்களா, இல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களா?
சார் நேர்லயே கூட்டு வந்து காமிச்சார் ராகுல் காந்தி.
அதெல்லாம் ஹரியானா, ஹரியா அது வந்து ஹரியானா இல்ல, அதுதாங்க அவர் திரும்ப திரும்ப தேர்தல் ஆணையர் சொல்றாரு, யாராவது பாதிக்கப்பட்டவங்களை நீங்க சொல்றீங்க, இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்றீங்கல்ல, ஒரு அபிடவிட் கொடுங்கன்னு ராகுல் காந்தி கிட்ட சொல்றாரு.
பீகார்ல தான் டீ குடிச்ச போட்டோ எல்லாம் போட்டிருந்தாரு. ம். ம். ம்.
நீங்க அவர் ஒண்ணு நான் பிரஸ்
கர்நாடக முதலமைச்சர்ல இருந்து ஏகப்பட்ட பேர் அபிடவிட் அனுப்பிச்சிட்டாங்க.
ஏங்க கர்நா கர்நாடக அமைச்சரே சொன்னாருங்க, இதெல்லாம் நம்ம செஞ்ச வேலை, நம்ம ஆட்சியில இருக்கிறோம், நம்ம அதிகாரிங்க இருக்கிறோம், நாம செய்யறதை விட்டுட்டு தேர்தல் ஆணையத்துக்கு குறை சொல்லிட்டு இருக்கோமேன்னு சொன்னது அவர் பதவியை தூக்கிட்டாங்க.
ஆனா தேர்தல் ஆணையம் பதில் சொல்லவே மாட்டாங்க. ம். ம்.
தெரியுமா, கர்நாடகாவில் ஒரு அமைச்சர் பதவியை தூக்கிட்டாங்க காங்கிரஸ் கட்சி.
ஆனா இது நடக்குதா இல்லையா சார்?
எது நடக்குது?
அபிடவிட் கொடுத்தாங்களா இல்லையா சார்?
தேர்தல் ஆணையத்துக்கு கேட்கிற ஒரே கேள்வி ஒண்ணு, நீங்க எல்லா விஷயத்துக்கும் வழக்கு போடுறீங்க, இந்த விஷயத்துக்காகவும் நீங்க ராகுல் காந்தி வழக்கு போடுங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போடுங்க.
ம். ம். அதான் சார், அபிடவிட் கர்நாடக முதலமைச்சர் அனுப்பிச்சிட்டாரு.
இல்லைங்க, நீங்க பாதிக்கப்பட்ட என்ன நீக்கிட்டாங்க அப்படின்னு இங்க பீகார்ல இருந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல எத்தனை பேர் வழக்கு போட்டிருக்காங்க?
ம்.
கர்நாடகால அவர் சொன்னா எல்லாமே காங்கிரஸ் கட்சி ஜெயிச்ச தொகுதியிலையும் எல்லாம் ஃபேக்கு, ஒருத்தருக்கு வீட்லயும் நூறு பேர் இருக்காரு, இருநூறு, அவர் சொன்னது எல்லாம் பொய், அவர் சொன்னது எல்லாமே பொய்.
இல்ல சார், இவங்க பாதிக்கப்பட்டவங்களே போனா கூட ஓகே நாங்க சேர்த்துக்கிறோம் தான் சொல்றாங்களே தவிர சொல்றாங்க. ஆனா இதனால ஒரு மாசான டெலிஷன் நடந்திருக்குமே அப்படிங்கறத தேர்தல் ஆணையம் ஒத்துக்க மாட்டாங்க
ஒரு ஒரு பர்சன்ட் கூட இல்லைன்றத தேர்தல் ஆணையம் திரும்ப திரும்ப சொல்றாங்க.
சார். தேர்தல் ஆணையத்துக்கு பாஜக வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி, ஏன்னா அவங்க டிஃபெண்ட் பண்ணிட போறாங்க.
மாஸ் டெலிஷன் சொன்னா இல்லைங்க, இல்ல அவசியம் இல்லைங்க, இல்ல நாங்க சப்போர்ட் பண்ணல.
பாஜக ஏன் எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க? ம்.
நாங்கள் எலெக்ஷன் கமிஷனுடைய நடைமுறையில நியாயம் இருக்கிறதுனால ஒரு சுத்திகரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் வேணும், அதுல எதுவும் ஊழல் இல்லாம தமிழ்நாட்டை பொறுத்த வரையில ஒரு நகைச்சுவையா தமிழ்நாட்டுல தான் அடிக்கடி சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஒரு பெரியவர் வாக்களிக்க போயிட்டார் தேர்தல் அன்னைக்கு, காலையில பதினோரு மணிக்கு வாக்களிச்சுட்டாரு, அவர் நீங்க போங்கன்னு சொன்னா வாசல்லே ஒரு மணி நேரமா நின்றுட்டு இருக்காரு.
ம்.
இது நம்ம கேட்கறதுக்கு நான் சொல்றது நகைச்சுவையா கூட இருக்கும், ஆனா சீரியஸ் விஷயம். ஏன்னா அவர் சொல்றாரு, மனைவி வராங்க, அவங்களையும் பார்த்துட்டு போகலான்னு இருக்கேன்னு சொல்லிட்டு.
ம்.
அப்ப சொல்றாரு, உங்க மனைவி பேர் என்னங்க, எங்க இருக்காங்கன்னு கேட்டா, அவங்க மனைவி பேரை சொன்னதும் அவங்க காலையில ஒன்பதரை மணிக்கு வந்து ஓட்டு போட்டு போயிட்டாங்களே என்ன. அப்ப அவர் பெரியவர் சொல்றாரு, ஒரு நாலஞ்சு தேர்தலாவே அவங்கள பார்க்கணும்னு பாக்குறேன், ஏன்னா அவங்க இறந்து போய் இருபது வருஷம் மேல ஆயிடுது, ஆனா தேர்தல் அப்ப மட்டும் வந்து ஓட்டு போட்டுட்டு போறாங்கன்னு சொல்றாங்க, பார்க்கலான்னு பாக்குறேன்.
ம்.
இது நமக்கு நகைச்சுவையா தெரியும். ஆனா தமிழ்நாட்டுல திமுக அவங்களுடைய கலாச்சாரமே இந்த இறந்து போனவங்க ஓட்டு, ஷிஃப்ட் ஆனவங்க ஓட்டு, இது எல்லாத்தையும் கள்ள ஓட்டு போடுறதுல கை தேர்ந்தவங்க, பிஹெச்டி வாங்கினவங்க, டாக்டர், நாங்க வேண்டியது இல்லைங்க, எங்களுக்கு எங்களுக்கு அவசியம் இல்லை.
பாஜக எங்கேயுமே போறது இல்லையா சார்? ம்.
நேர்மையானவர்கள் ஓட்டளித்தாலே போதும். அவர்களுடைய
இங்க லீகலா திமுக ஓட்டு போட முடியும்னா மத்த ஸ்டேட்ல பாஜக லீகலா அப்படி போட முடியும் தானே?
அவங்க லீகலா பண்ணது
லீகலானா பண்ண முடியும்னு ஒரு வாய்ப்பு இருக்கும் போது மத்த ஸ்டேட்ல பாஜக அந்த வாய்ப்பு இருக்கு இல்லையா?
இல்லைங்க. டிஎம்கே உடைய டிஎன்ஏவில இதை மாதிரி வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணி தேர்தல் அரசியல்ல வந்து கள்ள ஓட்டு போட்டு இதெல்லாம் நடக்கும்.
ஆ. ம்.
ஏன்னா கள்ள ஓட்டு வரலாறுங்க.
சார் ஹரியானால ஹரியானால எட்டுக்கு ஒருத்தர் கள்ள ஓட்டு போட்டேன்னு சொல்லியிருக்காங்க
இது எல்லாமே ஃபேக்கு. நீங்க ராகுல் காந்தி பேசுறதை மட்டும் சொல்லிட்டு பேசுனீங்கன்னா,
சார். தேர்தல் ஆணையம் பதிலே கொடுக்க மாட்டேங்குது. பாஜக தான் பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
தேர்தல் ஆணையம் சொல்றாங்க டெலீட் ஆயிடுதுன்னு சொல்றீங்கல்ல, டெலீட் ஆனவங்க யார் யார் டெலீட் ஆனவங்களோ உங்களுக்கு தகுந்த ஆதாரத்தோட கொடுங்க, நாங்க டெலீட் பண்ணி.
ம். ஆ.
இப்ப கூட நவம்பர் நாலாம் தேதியில இருந்து டிஸ்
ம். சேர்த்துக்கிறோம்னு சொல்றாங்களே தவிர மாசா ஒரு டெலிஷன் நடந்திருக்கு அப்படிங்கறத ஒத்துக்க மாட்டாங்க.
அதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை, பாதிக்கப்பட்டவங்க யாருமே புகார் கொடுக்கவே இல்லைன்றதுதான் உண்மை.
ம்.
அவர் சொல்றது ராகுல் காந்தி சொல் ராகுல் காந்தி அதுதாங்க ராகுல் காந்தி சொல்றதெல்லாம் ஹரியானாவில் கர்நாடகாவில் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில அது எல்லாமே அந்த சம்பந்தப்பட்டவங்க மறுத்திருக்காங்க, நாங்க இருக்கிறோம்.
அப்ப கொடுத்தவங்களாம் யாரு சார்? நீங்களே சொல்றீங்க. ஆ. ம். ம்.
இன்னைக்கு கூட அந்த பீகார்ல ஒரு தம்பி, நான் வந்து என்ன ஒரு ஒரு ஹரியானால ஒரு தம்பியை காமிச்சார்ல, அவர் சொல்றாரு என்னுடைய நான் இருக்கேன், நான் ஒரு தடவை தான் ஓட்டு போட்டேன்னு.
ம்.
வந்து ஃபாரின்ல யாரோ ஒரு அம்மா ஒரு லேடியை பத்தி சொல்றாரு.
அதான் சார், நம்ம அங்கேயே தான் சுத்திட்டு இருக்கோம். அவங்க பேரை சொல்லி மத்தவங்க ஓட்டு போட்டாங்கன்னு தான் அங்க குற்றச்சாட்டு.
அது வெளியில வெளிநாட்டுல இல்ல இல்ல வெளிநாட்டை சேர்ந்த ஒரு அம்மா அம்மான்னு சொல்றாரு. ஆக்சுவலா அந்த பையன்ற அவர் சொல்றாரு, அந்த அந்த சம்பந்தப்பட்டவர் நான் மகன் ஆண் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
ஆனா பெண்ணான்னு கூட தெரியாத அளவு அலிகேஷன் சொல்றவர் தான் ராகுல் காந்தி. அதனால ராகுல் காந்தி பேச ரொம்ப சீரியஸா எடுத்துக்க வேண்டியது இல்லை.
ம்.
ஆனா தேர்தல் ஆணையம் கொஞ்சம் சீரியஸான முயற்சி இருக்குது இதுல.
ம்.
ஏன்னா எப்பெல்லாம் திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது, கலைஞர் அவர்களே எதிர்கட்சியா இருக்கும்போது ஆர்கே நகர் தேர்தல்லாம் அப்பப்ப நீங்க வந்து எஸ்ஐஆர் கொண்டு வரணும், நாற்பத்தஞ்சு லட்சம் கால ஓட்டு வந்து அதிகமா இருக்கு, அதெல்லாம் நீக்கணும்.
ம். ம்.
இது சொன்னது யாரு?
ம்.
திமுக.
ம்.
அவங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது எஸ்ஐஆர் வேணும், ஆனா அவங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது கள்ள ஓட்டு போறதுக்கு திமுக முறைகேடுகளின் மொத்த உருவங்க.
சார் ஆதரிக்கிறாங்க, பண்ற முறையை தான் எதிர்க்கிறாங்கன்றாங்க. ம். சரி, ஓகே.
அவங்க போய் சொல்றது சாத்தான் வேதம் ஓதலாமா?
ம்.
அதனால நல்லது நடக்கும்போது திமுக ஒத்துக்காதுதான், அது இயல்பு அது.
சரி, ஓகே சார். அப்படியே தமிழ்நாட்டு அரசியலுக்கு நம்ம கொஞ்சம் வரலான்னு இருக்கோம். டிஎம்கேவா tvk அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. என்டிஏ கூட்டணியே காணோம், கிட்டத்தட்ட மூன்றாவது இடத்துக்கு போயிடும்னு டிடிவி தினகரன் சொல்லிட்டு இருக்காரு. எப்படி சார் நினைக்கிறீங்க?
அதாவது இன்றைக்கு பிரதான எதிர்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சியும் அகில இந்திய அண்ணா திமுகவும் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி வலுவாக எங்களுடைய அரசியல் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கோம்.
ம். ஆ.
கடந்த இருபது நாட்களாக எங்களது மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து ஒரு தமிழனின் பயணம், தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் என்ற ஒரு பயணத்தை நடத்தி கொண்டு வராரு. போகிற இடமெல்லாம் வந்து ஒரு அதிகப்படியான எழுச்சியை மக்கள்கிட்ட நம்ம பார்க்க முடியுது. அது அதிமுகவினுடைய தலைவர்களும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒவ்வொரு நேத்திக்கு நடந்த ஒரு கிராமத்துல நடந்த ஒரு கிராம ஒரு வயல்ல ஒரு தென்னந்தோப்புக்குள்ளார நடந்த கூட்டத்துல கூட ஆயிரக்கணக்கான விவசாயிகள் கலந்து கொண்டு அவங்க தென்னை விவசாயத்துல இருக்கிற பிரச்சனைகள் வந்து அதை எப்படியெல்லாம் சரி பண்ண முடியும், தமிழ்நாடு அரசாங்கம் எப்படியெல்லாம் விவசாயிகளுக்கு எதிராக வஞ்சிக்குது என்று சொல்ல பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க.
விஜய் விடவா? ம். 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 ம்.
அதை பிஜேபியினுடைய தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களும் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலர் எல்லாரும் இணைந்து நாங்கள் வந்து மக்களுடைய பிரச்சனைக்காக இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறோம், பயணம் செஞ்சு கொண்டிருக்கோம், மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். மக்கள் வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய மனநிலையில இருக்காங்க. ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அலை இல்லை, சுனாமியே வீசி கொண்டிருக்கிறது தான் யதார்த்தம், கல யதார்த்தம்.
ம். ம்.
அதை நாங்க எப்படி சேனலைஸ் பண்ண முடியும்? மக்களுடைய கோபத்தை எதிர்கட்சிகள் நாங்க இருக்கு இப்ப எப்படி ஒன்றாக இருந்து ஒரு மாற்றாக நாங்க தான் வரப்போறோம், ஆட்சி அமைக்க போறோம் என்ற நம்பிக்கையை நாங்க இன்னைக்கு மக்கள் மனதுல எங்களுடைய தலைவர் பாருங்க, விஜய் அவருடைய அரசியல் நான் வந்து விமர்சனம் பண்ண விரும்பல.
விஜய் அதை சேனலைஸ் பண்ணிடுவார் போல இருக்கே சார். ம். ம்.
ஆனா விஜய் அவர்கள் ஒன்ன புரிஞ்சுக்கணும்.
ம்.
அவர் திரும்ப திரும்ப திமுக திமுக இன்னைக்கு வந்து திமுகவுடைய ஆட்சியில எல்லா வகையான மக்களும் பாதிக்கப்பட இருப்பாங்க, எல்லா வகையான மக்களுக்கும் துன்பம் இருக்கு.
ம். ம்.
அது வந்து அரசு ஊழியர்கள்ல இருந்து சொன்ன நானூத்தி இருபது ஐநூறு வாக்குறுதியில தொண்ணூறு பர்சன்ட் வாக்குறுதி முழுசா நிறைவேற்றலை, எல்லாமே ஃபேக், அது வந்து நிறைவேற்றவே இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது அதுக்கு அது வந்து செவிலியர் பிரச்சனையா இருக்கலாம், கல்வியில வந்து நிரந்தர ஆசிரியர்களுடைய பணி நிரந்தரம் இருக்கலாம், ஓய்வூதிய கோரிக்கையா இருக்கலாம், மருத்துவ பணியிடங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா விஷயத்திலையும் மக்கள் வந்து கோபத்தை சம்பாதிச்சிருக்கிற ஒரு அரசாக ஒரு திராவிட மாடல் அரசுன்னு பெருமை பேசிக்கிட்டு இருக்குங்க.
ம்.
ஆனா என்ன திராவிட மாடல், போதை மாடல் அரசாங்கம் இருக்கு. இன்னைக்கு எல்லா விதமான போதையும் பள்ளிக்கூடம் கல்லூரிகள்ல கிடைக்குது.
இல்ல சார், திமுக எதிராக அதிருப்தி ஏகப்பட்டது இருக்கு.
ஆஹ்
அதை வந்து எதிர் வாக்குகள் எல்லாத்தையுமே நீங்க வாங்குவீங்களா விஜய் வாங்குவாராங்கிறத டவுட்டா இருக்கு. இல்ல ரெண்டா பிரிஞ்சு மறுபடியும் திமுகவே ஜெயிச்சிருமான்னு ஒரு கேள்வி வருது.
இப்ப இன்னைக்கு கூட நாங்க இந்த பிஎல்ஏ டூ வெரிஃபிகேஷன் போகும்போது நாங்க இருக்கிறோம், ஏதோ ஒரு சில இடத்துல அதிமுக திமுகவும் இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா எல்லா இடமும் நான் இருக்கிறோம். வேளச்சேரி தொகுதியை பொறுத்தவரையில் நாங்கள் எல்லா இடத்துக்கும் இரநூத்தொரு வரலையும் எங்க ஆளுங்க இருக்காங்க, எங்களுடைய காரியகர்த்தர்கள்.
ம்.
ஆனா அது மாதிரி விஜயுடைய காரியகர்த்தர்கள் எல்லா பூத்துக்கள்லாம் இருக்குவாங்களா? அதெல்லாம் வந்து விஜய் தான் யோசிக்கணும்.
ம்.
அவர் என்ன பண்ணணும், ஒரு அரசியல்ல வந்து சாணக்கியத்தனமும் வேணும், எதிரியை வீழ்த்தணும்.
ம்.
இப்போதைக்கு எல்லாருக்குமான பொது எதிரி யாரு?
திமுக. ம்.
திமுக, திராவிட மாடல் அரசு.
ம்.
அதை வீட்டுக்கு அனுப்பணும்.
ம்.
பொது எதிரியை வீட்டுக்கு அனுப்பணும்னு சொன்னா சாணக்கியத்தனத்தோட சிந்திக்க வேண்டியது சகோதரர் விஜய் தானே தவிர அவர் தான் யோசிக்கணும்.
ம்.
இதை தனியா நின்னா வெற்றி பெற முடியுமா, அல்லது தனியா நிற்பதன் மூலமாக எதிர்கட்சிகள் ஓட்டை பிரிச்சு மறுபடியும் திமுக ஆட்சி வருவதற்கான உதவி செய்வதா என்பதை விஜய் அவர்கள் தான் முடிவு பண்ணணும்.
இல்ல சார். ஆ. விஜய் வந்து கொள்கை எதிரியா பாஜகவை சொல்லிட்டாரு, அரசியல் எதிரியா தான் திமுக சொல்லியிருக்காரு.
வேற
அவர் வந்து நம்ம கொள்கை எதிரின்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட அண்ணா திமுகவை மென்ஷனே பண்ணாதப்ப கூட நம்ம வந்து விஜய் கூட்டணி கூப்பிட்டுக்கிட்டே இருப்போம். இதுல வந்து யார் பலவீனமா தெரியுறாங்க?
நான் ஏன் பாருங்க, பலவீனம் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க.
ம். ம். ம்.
தேர்தலை பொறுத்தவரையில வெற்றி பெறணுங்க.
ம்.
ஒரே விஷயம், மக்களை இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சியிலிருந்து மக்களை காப்பாத்துக்கிற பொறுப்பு சாதாரண குடிமகனாக ஒவ்வொருவருக்கும் இது விஜய்க்கு வேணும்னு சொல்றோம்.
ம்.
ஏன்னா நீங்க திமுகவை ஒழிக்கணும்னு பேசிட்டு திமுக மீண்டும் வருவதற்கான வழியை வந்து விஜய் ஏற்படுத்திடக்கூடாது என்பதே ஒரு கோரிக்கையாக நாங்க வைக்கிறோமே தவிர,
இல்ல சார், நம்மள எதிரின்னே சொல்லிட்டாங்க சார். நம்மள அவர் வந்து வேணான்னு சொல்றாரு. நம்ம திரும்பவும் கூட கூட்டணி கூட்டணி கூப்பிட்டுட்டு இருக்கோம்னா நம்ம எப்படி செட் பண்றோம் அதை புரியலையே.
திமுகவை ஒழிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கு அவருக்கும் இருக்கு, எங்களுக்கும் இருக்கு, அண்ணா திமுகவும் இருக்கு.
நீங்க கொள்கை எதிரி.
ஒவ்வொருவருக்கு அவர் சொல்ற அவருடைய கொள்கை என்னன்னு அவருக்கு தெரியட்டுங்க. முதல்ல அவர் கொள்கை என்னன்னு விளக்கட்டுங்க. திமுக அவருடைய கொள்கையே அவரும் சொல்றாருன்னு போது அவர் எப்படி கொள்கை எதிரி அதெல்லாம் சொல்ல முடியும்?
ம்.
முதல்ல கொள்கை என்னன்னு அவரே முதல்ல புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
அதன் பிறகு யார் கொள்கை எதிரின்னு அவர் முடிவு பண்ணிட்டோம்.
ம்.
நாங்க எங்களை பொறுத்த வரையில நாங்க எந்த விமர்சனமும் பண்ண தயாரா இல்லை.
ம்.
அதே நேரத்துல திமுகவை ஒழிக்க வேண்டும், இப்படி ஒரு மக்கள் விரோதமாக சிறுமி கூட இன்னைக்கு வந்து நிம்மதியா வந்து வசிக்க முடியல.
ம்.
பாலி பாலியல் துன்புறுத்தல் வந்து அவ்வளோ கேவலமா இருக்கு.
ம்.
நம்ம வந்து ஒரு சில கேஸை வந்து வடநாட்டுல நடந்தப்ப உடனே உடனே பெருசா அதை வந்து ஊதி ஊதி பூதாகரமா பேச ஊடகங்கள் எல்லாம் ஒரு சில ஊடகங்களை கையில வச்சுக்கிட்டு திமுக பண்றது வந்து ரொம்ப ரொம்ப அராஜகம்.
ம்.
ஏன்னா சா கல்லூரியில அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்து உங்களுக்கு தெரியும் யார் அந்த சாருன்னு இன்னைக்கு வரைக்குமே விலகாத மர்மமா இருக்கு.
ம். என்ன சார், ஞானசேகரனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, நீங்க இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
பட்டியலினத்துக்கு எதிராக ஏங்க அவர் யாரு? அவருக்கு அவர் மட்டும் சொல்லலையே, அவர் இந்த சாரு வந்து அதுக்கும் நீங்க தயாரான அந்த பெண்ணுகிட்ட கேட்டதானே பிரச்சனையா?
ம்.
யார் அந்த சாரு தானே?
சார், கோர்ட்டே சொல்லிட்டாங்க யாருமே இல்லன்ட்டு.
அதுதாங்க கோர்ட்டு சொல்லு. அதுக்கு முன்னாடியே காவல் அதிகாரி சொல்லிட்டாரு, யாரும் இல்லை, இந்த பையன் ஒரு ஆள் தான் ஒரு ஆள் தான்.
ம்.
அவர் ஞான அந்த அதுக்கு அப்பாவும் சொல்றாரு, என் தம்பி அனாவசியமா ஞானசேகர் என் சொந்த தம்பின்றாரு.
இல்ல கோர்ட் ஒத்துக்குச்சு இல்லையா அத? அது வேற, அது வேற, வேற ஞானசேகரன் சார்.
அதுதாங்க சொல்றேன், இது எல்லாமே அது உடன்பிறப்பே வா, எல்லா உடன்பிறப்பும் இப்படிதான், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை.
ஆ. ம். ம்.
இதெல்லாம் பொதுமக்களுக்கு புரியுது.
ம்.
எல்லா கல்லூரி வாசல்ல குறிப்பாக ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் படிக்கிற கல்லூரிகள், மாணவர்கள், அவங்க குழந்தைங்க படிக்கிற மாணவ கல்லூரிகள்ல பள்ளிக்கூடங்கள்ல எல்லா விதமான போதைப் பொருளும் கஞ்சாவுல தொடங்கி மெத்துல இருந்து எல்லாமே சகஜமா கிடைக்குது.
ம்.
இப்ப இது ஒரு எதிர்கால சமுதாயம், எதிர்கால ஒரு தலைமுறையை சீரழிக்கிற வேலை.
ம்.
இது வந்து விஜய்க்கு அந்த அக்கறையும் கூட இருக்கணும்னு சொல்றேன். ஒரு சகோதரி பாதிக்கப்படும் பொழுது விஜய்க்கு இயல்பாகவே அந்த கோபம் வரணும் இல்லையா?
ம்.
அப்ப அதுக்கு காரணமான அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை தான் விஜய் அவர்கள் செய்யணும்னு நான் கேட்கிறேன்.
ஒருவேளை admk vijay ஒன்னா சேர்ந்து பாஜக கழட்டி விடுவாங்களோன்னு கூட இன்னொரு பேச்சு வந்துட்டு இருக்கு.
ஹைப்பத்தட்டிக்கல் கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் பதில் சொல்றது முடியாதுப்பா.
சரி, ஓகே. ம்.
நான் எதிர்காலத்துல நாங்க இன்னைக்கு என்டிஏ கூட்டணியில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவரை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்றதுக்காக தான் நாங்கள் அனைவரும் சேர்ந்து பாடுபடுறோம்.
ம். ம். ம்.
பிஜேபிக்கு கடுமையாக அதற்காக உழைக்க தயாரா இருக்கிறோம், உழைத்து கொண்டு இருக்கிறோம். ஆகையினால் எங்களோடு சேர்ந்து யார் வந்தாலும் திமுகவை ஒழிப்பதற்காக யார் வந்தாலும் அவர்களை இருகரம் கூட்டி வரவேற்கிறோம்.
சரி, ஓகே சார். இறுதியா ஒரு கேள்வி சார். இருபத்தி ஆறு தேர்தல் வந்துட்டு இருக்கு. நீங்க வந்து வேளச்சேரி தொகுதிக்கு ட்ரை பண்றதா சொல்றாங்க. நீங்க தொகுதியில பணியாற்றி இருக்கீங்களா இல்ல என்ன சார் நிலவரம் உங்க தொகுதியில?
சார், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வேளச்சேரியில் போட்டியிடுறதுக்கு எனக்கு கட்சி ஒரு வாய்ப்பு கொடுத்தது.
ம்.
அப்போ வந்து நான் மாவட்ட தலைவராக அப்போ இருந்தேன்.
ம்.
அதனால நான் ரெண்டாயிரத்தி பதினாறில் கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி ஐநூறு வாக்குகளுக்கு மேலே பெற்று ஒரு மிக கணிசமான வாக்குகளை பெற்ற ஒரு ஒரு சிறந்த தொகுதியாக வேளச்சேரி தொகுதியை கொண்டு வந்திருந்தோம். தொடர்ச்சியாக நான் அங்கேயே அங்கேயே அதே பகுதியில் இருக்கிறதுனால தொடர்ந்து நான் அங்கே பணிபுரிந்து கொண்டு வந்ததுனால நிறைய சமுதாய வேலைகள்லாம் நிறைய செய்கிறோம்.
ம்.
குறி குறிப்பாக இந்த மாதிரி மரம் நடுறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அது மாதிரி சிறு சில ஒரு சில விஷயங்கள் பண்ணுறோம்.
ம்.
மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயம், ஆதார் அட்டையில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் அதை சரி பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி இன்சூரன்ஸ் ஸ்கீமு, அது மாதிரி பல மத்திய அரசாங்க திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போகிறதுக்காக செஞ்சு கொண்டிருக்கோம்.
களப்பணி நிறைய செஞ்சு ம்.
அது மாதிரி அடிப்படை அரசியலில் கட்டமைப்பு வேலையும் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கோம்.
ம். ம்.
அதனால இப்போ அரசியலில் எங்களுடைய பணி வந்து கட்சியினுடைய அடிப்படை அந்த பூத் கமிட்டின்னு சொல்றது, அதை கட்டமைக்கிற வேலை, அதை வலுப்படுத்துகிற வேலை.
ம். ம்.
அதே நேரத்தில் நிறைய பிரச்சனை இருக்காங்க வேளச்சேரி தொகுதியை பொறுத்த வரைக்கும். ஒவ்வொரு ஏரியாவிலும் சரி தனிப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்கு.
ம்.
அதுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம், அதுக்காக வாதாடுறோம், போராடுறோம். பல விஷயங்களுக்கு நான் ஏற்கனவே போராடி சிறை போயிருக்கேன். அதனால அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம்.
அந்த ஒரு உரிமையில மறுபடியும் நாங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கோம். வேளச்சேரியில கட்சி வந்து யாரு என்னன்னு கட்சி தான் முடிவு பண்ணும், மேல்நிலை தலைமை முடிவு பண்ணுவாங்க.
ம். ம்.
நாங்கள் களத்தை தயார் செய்கிற பணியில நாங்கள் இப்போ இருக்கோம்.
சரி, ஓகே சார். ரொம்ப நன்றி சார். நேரத்த குடுத்து உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தமைக்கு.
நன்றிப்பா, thank you.